சொல்லுங்க, இந்த ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்னைக்கு வருது?
ஸோ முதல் இந்த வருஷத்தோட முதல் மாதத்துல மைத்ரேயன் முகூர்த்தம். நான் மட்டும் ப்ரேயர் பண்றேன் மேம், நான் மட்டும் ஏஞ்சி உக்காந்து பண்ணேன், ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஆனா இந்த வாட்டி அந்த மாதிரி எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. எல்லாரும் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு டேல வருது.
அப்படியா?
பொதுவாக இந்த மைத்ரேயன் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க வழிபாடு செய்வாங்க.
ம்.
ஆனா இந்த ரோகத்தை, அதாவது நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு டைமா கூட இது நம்ம
இந்த ரெண்டும் நிறைய பேருக்கு இருக்கு மேம்.
அவரை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தோம்னா அந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே தீர்க்க, அவர் கை பட்டாலே நோய் தீர்ந்துடும்.
ஆமா. ம். ஆமா.
எவ்வளவு அற்புதங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி கண்டிப்பாக அது நமக்கு நிறைவேறும். நோய்கள் குணமாகணும் அப்படின்னா மருந்து முறைகள் நம்ம எடுத்துட்டு வரோம். அதே மாதிரி இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுல இந்த நேரங்கள்லாம் எப்பப்ப வருதுன்றது நிறைய பேர் நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. நான் வந்து சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். நம்ம டாக்டர் நித்யா மேடம்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஆன்மீகம், மருத்துவம், நிறைய மருந்து விஷயம்லாம் நிறைய சொல்லிகிட்ருக்காங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாமே ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் சித்தர்கள் என்னென்ன மருத்துவம் சொன்னாங்க எல்லாமே மேடம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த மைத்ரேயின் முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று நம்ம அதை மாதம் மாதத்தில் வந்துட்டுருக்கு, அதை பற்றி நம்ம பேசிகிட்ருக்கோம். இந்த ஒரு ரூபா காயின் வந்து இப்போ நீங்கள் வர்றவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி வர்றவங்கள அவங்க சும்மா பார்க்குறதில்ல, அவங்கள செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்டு இந்த ஒரு ரூபா காயின் எடுத்து அவங்க பேர் சொல்லி கோவிலில் சாமிக்கிட்ட முன் ம மடித்து வச்சு அதை எடுத்துகிட்டு போய் அவங்க கோயிலில் குணமானதுக்கப்புறமா கோயிலில் கொண்டு போய் உண்டியலில் போடுறாங்க. இதுதான் இங்கே ஸ்பெஷல். எங்கள் நித்யா மேடம்கிட்ட ஸ்பெஷல் என்னென்னா, அவங்க வர்றவங்களாம் நல்லா இருக்கணும், நான் வந்தேன் நித்யா மேம்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்படி சொன்னீங்கனாலே அவங்களுக்கு இன்னும் ஒரு பூஸ்ட் மாதிரி தான். இன்னும் இன்னும் என்ன கொடுக்கலாம், என்ன மருந்து கொடுக்கலாம், இன்னும் என்ன சரி பண்ணலாம், என்ன அவங்களுக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ மைத்ரேயின் முகூர்த்தம் மாதம் மாதம் வருது. அது இந்த மாதத்தில் எந்த நாளில் வருது, அதுக்கு என்னென்ன பண்ணலாம், எப்படி எல்லாமே நம்ம மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி நல்லா இருக்கேன் மேம்.
ஒன்றா கேட்டுட்டோம் மேம்.
மேம், நம்ம நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மைத்ரேயின் முகூர்த்தம் அது நீங்க நீங்க எப்ப சொல்வீங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? மாசம் மாசம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாசம் எது? நித்யா மேமோட வீடியோ பார்ப்போம், அவங்க என்னைக்கு சொல்றாங்க அப்படிங்கிறது உங்க வீடியோ பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. சொல்லுங்க, இந்த ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்னைக்கு வருது?
ஸோ முதல் இந்த வருஷத்தோட முதல் மாதத்துல மைத்ரேயன் முகூர்த்தம் ரொம்ப ஈஸியா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மைத்ரேயன் முகூர்த்தம் வந்து ஒவ்வொரு டைம் வரும். அப்போ வந்து நம்ம நான் மட்டும் ப்ரேயர் பண்றேன் மேம், நான் மட்டும் ஏஞ்சி உக்காந்து பண்ணேன், ஆஃபீஸ் போயிட்டாங்க. ஆனா இந்த வாட்டி அந்த மாதிரி எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. எல்லாரும் வீட்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ஒரு டேல வருது.
அப்படியா? என்னைக்கு மேம் அது?
ஜனவரி பதினைஞ்சு பொங்கல் திருநாள்.
பொங்கல் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கே வருதா?
பொங்கல் அன்னைக்கே வருது. அப்போ ஹாப்பியா வீட்ல இருக்கவங்க எல்லாருமே நம்ம வந்து என்னென்ன நமக்கு கடவுள்கிட்ட வேணுமோ நம்ம வந்து அந்த முகூர்த்த அந்த நேரத்தை வந்து தவற விடாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்ப மறக்க மாட்டாங்க, பொங்கல் அன்னைக்கு நல்லா ஞாபகம் வச்சுப்பாங்க.
கண்டிப்பா. சோ பொங்கல்னாவே சீக்கிரம் எந்திரிச்சிருவோம் இல்லைங்களா?
ஆமா.
சோ இந்த இப்போ அடுத்து வரக்கூடிய மைத்ரேயன் முகூர்த்தம் பதினைந்து ஜனவரி பதினைந்து அதிகாலையிலே வருது. அதிகாலை இரண்டு முப்பது மணில இருந்து நாலு பதினைந்து மணிக்குள். அப்போ ஒரு three o'clock to four o'clock இந்த வழிபாடு நம்ம செஞ்சோம்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம்.
நிறைய டைம் இருக்கு.
மைத்ரேயன் முகூர்த்தம் அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியது. பொதுவா நிறைய பேருக்கு தெரிஞ்சது என்னன்னா, இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ரோக ரோகம்னா நோய், நோய்களை தீர்க்கக்கூடிய அந்த நேர முகூர்த்த நேரத்தை நம்ம தவற விடாமல் அந்த பூஜையை வந்து நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த மைத்ரேயன் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க வழிபாடு செய்வாங்க. ஆனா இந்த ரோகத்தை, அதாவது நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு டைமா கூட இது நம்ம
இந்த ரெண்டும் நிறைய பேருக்கு இருக்கு மேம். நோயும் இருக்கு, கடன் பிரச்சனையும் இருக்கு.
ஸோ அப்போ அந்த நோய்கள் தீர்வதற்கும் உடல் நலம் நமக்கு நன்றாக இருப்பதற்கும் கடவுளை வழிபாடு செய்யலாம். இது எப்படி நம்ம வழிபாடு செய்யணும்னு நம்ம சொல்லியிருக்கோம், திரும்பவும் நான் சொல்றேன். அதாவது நம்ம வீட்டுல பூஜை அறையில நல்லா விளக்கு ஏத்திட்டு நம்ம நல்லா குளிச்சுட்டு தூய்மையான ஒரு மனதோட கடவுளை வந்து பிரார்த்தனை செய்ய போறோம். ஸோ யாருக்கு உடல் நலம் சரியில்லையோ இல்லை நமக்கே உடல் நலம் சரியில்லையோ நல்லா ஒரு வெள்ளை பேப்பர்ல கிரீன் பென்ல எழுதணும் உட்கார்ந்து. எனக்கு அவங்க பெயர் எழுதிட்டு, இந்த நோயால இவ்வளோ நாள் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், மிக விரைவில் சீக்கிரமாக நான் பூர்ணமாக குணமடையணும் அப்படின்னு நல்லா மனதார வேண்டிட்டு அந்த பேப்பரை நாளா மடிச்சு அது கூட ஒரு ருபி காயின் வச்சு ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு கடவுள்கிட்ட வச்சிடணும். இது ஸ்பெஷலா நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இதுல இப்போ இந்த முகூர்த்தம் வந்து வியாழக்கிழமை வருது இல்லைங்களா? அப்போ ஒரு குருவான நம்ம வந்து சீரடி சாய்பாபாவை நம்ம வந்து வேண்டுறது நல்லது.
அப்போ வியாழக்கிழமை அப்படின்னு சொல்றது பாபாவுக்கு உகந்த நாள். ஸோ நிறைய பேர் வந்து பாபாவை வழிபாடு செஞ்சு நிறைய வரங்கள் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அவர்கிட்ட இருந்து கேட்டது உடனே கிடைக்கும் இல்லையா? நம்ம குழந்தைகள் மாதிரி அவர் நம்மளை வந்து கேட்கக்கூடிய வரங்கள் எல்லாம் தரக்கூடியவர் ஷீரடி சாய்பாபா. ஸோ அவர் பாதத்துல நம்ம வச்சிடணும்.
ம்.
வச்சுட்டு நம்ம எப்போ கோயிலுக்கு போறோமோ அவரோட உண்டியல்ல நம்ம எழுதின பேப்பரையும் நம்ம காயின் எல்லாமே சேர்த்து போட்டுட்டு நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு வரும்பொழுது கூடிய விரைவில் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும்.
ம்.
இந்த ஷீரடி சாய்பாபா வந்து ஸ்பெஷலா பார்த்தோம்னா ரோகங்களை வந்து நோய்களை தீர்க்கக்கூடியவர் இல்லையா? நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு பார்த்தோம்னா அந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே தீர்க்க, அவர் கை பட்டாலே நோய் தீர்ந்துடும்.
ஆமா. ம். ஆமா.
எவ்வளவு அற்புதங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி பசியோட யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு உன்னதமான ஒரு மனது அவருக்கு. ஸோ எப்பவுமே அவர் கையாலேயே நம்ம நிறைய பார்த்துருப்போம் அவருடைய அற்புதங்கள்ல.
ம். ஆமா.
அவர் கையாலேயே சூடா இருக்கக்கூடிய சாதத்துல வெறும் கையை வச்சு அவர் சமைப்பார் இல்லைங்களா? ஸோ அவர் கையாலேயே எடுத்து அன்பர்களுக்கு கொடு ஆமா, அவ்வளவு சக்தி அவருக்கு இருக்கு.
கையாலே சாதத்த கிண்டுவாராம் அப்படியே.
மகிமைகள் நிறைந்தவர் தான் ஷீரடி சாய்பாபா. ஸோ அவர் வந்து எடுத்து அந்த பசியோடு இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்த வந்து ஒரு அற்புதங்கள் நிறைய செஞ்சிருக்காரு.
ம்.
அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த ரோகங்கள்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கும், பசியே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய ப்ராப்ளம் இருக்கு, இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குங்க, குழந்தையின்மை பிரச்சனை இருக்கு, அவர்கள் எல்லோருமே இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அதுவும் இந்த வருடம் வியாழக்கிழமை நம்ம பொங்கல் அன்றே காலையில விடியற் காலையில இந்த நல்ல குடும்பத்தோட நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு ஷிரடி சாய்பாபாவை வணங்கிட்டு நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாம் எழுதி நம்மளோட இஷ்ட தெய்வத்திற்கும் குல தெய்வத்திற்கும் இந்த வேண்டுதலை நம்ம வச்சுட்டோம்னா கண்டிப்பாக அது நமக்கு நிறைவேறும். நோய்கள் குணமாகணும் அப்படின்னா மருந்து முறைகள் நம்ம எடுத்துட்டு வரோம். அதே மாதிரி இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ அதுல இந்த நேரங்கள்லாம் எப்பப்போ வருதுன்றது நிறைய பேர் நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ எல்லாரும் பயன்பெறணுன்றதுக்காக இப்போ நம்ம இந்த பதினஞ்சாம் தேதியை தவற விடாமல் எல்லாரும் பயன்படுத்திக்கிறோம்னு நான் கேட்டுக்கிறேன்.
மேம் அந்த அ அந்த முகூர்த்த டைம் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ பதினைந்தாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, நாலு பதினைந்து மணி.
ம். ம், ம். ம். ம்.
ஸோ நாலு பதினைந்துலாம் நம்ம நல்லா வழிபாடு முடிச்சுட்டு பெண்கள் எல்லாம் கோலம் போட போயிடலாம்.
ஆமா.
டைம் கரெக்டாக இருக்கும். அதனால ஒரு மூணு மணிக்கெலாம் நல்லா குளிச்சுட்டு ஸோ கடவுளை நல்லா வேண்டிக்கிட்டு இதை நம்ம எழுதி வச்சுட்டு காசை முடிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போ கோயிலுக்கு போகிறோமோ அதை வந்து நம்ம உண்டியல்ல செலுத்திடலாம்.
ம். ம்.
ஸோ இந்த இப்போ வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம் யாரும் தவற விடாமல் பயன்படுத்தி ஆரோக்கியமா வாழணுன்றது என்னோட பெரும் ஆசை அப்படின்னு சொல்லலாம்.
ம். Thank you, thank you ma'am.
Thank you.
Maitreyan முகூர்த்தம் எப்போ வருது எப்போ வருதுன்னு மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நிறைய பேர் கேட்டாங்க, நெக்ஸ்ட் எப்போ மேம், நெக்ஸ்ட் எப்போ மேம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
அப்படியா? Very good, very good. கரெக்டாக டைமும் சொல்லிட்டீங்க, நாள் சொல்லிட்டீங்க.
சொல்லி
அதுவும் யாரும் மறக்க முடியாத நாள் பொங்கல் அன்னைக்கு வந்துடுது. எப்படியுமே யூஸ்வலாக காலையில் எழுந்திரிச்சு பொங்கல் வச்சுருவாங்க. அப்போ அந்த நாலு இல்லை மூணு நாலுன்னான்றது த்ரீ டு ஃபோர் ஈஸி தானே.
ஈஸியா இருக்கும்.
அது இவ்வளோ அழகாக சொல்கிறீங்க மேம் நீங்கள். அது நான் அழகாக இவ்வளோ பேருக்கு குணமாயிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் உங்களை கேட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு.
கேட்குறாங்க.
Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
பாருங்கள், மைத்ரேயன் முகூர்த்தம் வந்து என்னைக்கு என்னைக்கு என்னைக்குன்னு அவங்களையும் டாக்டரே வர நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்களாம். அதனால் இப்போ ஈஸியாக தெரிஞ்சிடுச்சு. பொங்கல் அன்னைக்கு காலையில் மைத்ரேயன் முகூர்த்தம் அன்னைக்கு அந்த கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் எழுதி நல்ல வேண்டுதல் வைங்க. வேண்டுதல் வச்சு பாபா கோயிலில் கொண்டு போய் போடுங்க. சீக்கிரமாக குணமாயிடுவீங்க, சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும். ஏன்னா இந்த ரெண்டு தான் நிறைய பேருக்கு இருக்குது. கடன் பிரச்சனையும் வியாதியும் நிறைய பேருக்கு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, நித்யா மேம் வந்து கேட்டிங்கல்ல, வீடியோ பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒரு வைப்ரேஷனான ஒரு இடங்க. இது கைராசியான இடம். இங்கே வந்தவங்க யாரும் வந்து முழுசாக குணமாயிடுறாங்க. அதுதான் இங்கே பெரிய ஒரு கிஃப்ட்டு. எங்கள் நித்யா மேம்கிட்ட வந்தால் பாதியெல்லாம் இல்லை, முழுசாவே குணமாயிடுவாங்க. நல்லா ஆயிட்டேங்க, ஆரோக்கியமாக ஆயிட்டேன்னு சொல்லி நான் வரும்போதே நிறைய பேஷண்ட்டை கேட்டுட்டு தான் உள்ளே நுழையிறேன். எப்படி இருக்கீங்க? ஐயோ நல்லா இருக்கம்மா அப்படின்னு. நடக்க முடியாதவங்க நடக்கிறாங்க, கிட்னி ப்ராப்ளம்னா அதெல்லாம் சரியாயிடுச்சுன்றாங்க. இது இல்லாமல் ஆன்மீகம் ரீதியாகவும் நிறையவும் சொல்லிட்டு இருக்காங்க இங்கே நித்யா மேம். அதனால தான் இது வைப்ரேஷனான ஒரு இடம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, மைத்ரேயன் முகூர்த்தம் எப்போ என்னன்றதை கரெக்டாக சொல்லிட்டாங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.